ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு நான் இன்னைக்கு தொலைந்து போன நட்சத்திரத்தோட கதையை சொல்லட்டா? சரி வாங்க சொல்கிறேன். ஒரு காலத்தில் வானத்தில் ஒரு சின்ன நட்சத்திரம் இருந்தது. அதோட பேர் ட்விங்கிள். அது வானத்தில் உள்ள எல்லா நட்சத்திரங்களை விட ரொம்பவும் சின்னது. ஆனால் தினமும் உற்சாகமாக ஒளி தரும். ஒரு நாள் சந்திரன் நட்சத்திரங்களை அழைத்து சொல்லிச்சான், இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். மனிதர்கள் பண்டிகையை வந்து கொண்டாடுகிறார்கள். நம் அனைவரும் பிரகாசமாக ஒளிர வேண்டும் என்றான். ட்விங்கிள் மகிழ்ச்சியாக குதூகலித்தது. ஆனால் நட்சத்திரங்கள் வானத்தில் ஒளிர தயாராகி கொண்டிருந்த போது திடீர்னு ஒரு வலுவான காற்று வீசிச்சான். அந்த காற்று ட்விங்கிளை தூக்கி கொண்டு பூமியில தூக்கி எறிந்தது. அம்மா, நான் விழுந்துட்டேன் என்று ட்விங்கிள் வந்து பயந்து அழுதான். ட்விங்கிள் ஒரு அடர்ந்த காட்டுல போய் விழுந்தான். அங்கு பெரிய மரங்கள் இருந்தன, இருட்டாக இருந்தது. ட்விங்கிளுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சான். நான் மீண்டும் எப்படி வானத்துக்கு போவேன் என்று அழுதுட்டே இருந்துச்சான். அப்போ ஒரு பளிச்சென்று ஒளிவிடும் விடும் மின்மினி பூச்சி வந்துச்சான். நீ ஏன் அழுகிறாய் சிறிய நட்சத்திரமே என்று அது கேட்டுச்சான். நான் வானத்துல இருந்த ஒரு நட்சத்திரம், தவறி விழுந்து விட்டேன், மீண்டும் எப்படி போவதென்று தெரியவில்லை என்று ட்விங்கிள் உருக்கமாக சொன்னது. மின்மினி பூச்சி சிரித்தது. பேசிக்கொண்டே இருந்தால் எதுவுமே நடக்காது, வாருங்கள் உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லிச்சான். மின்மினி பூச்சியும் நட்சத்திரமும் வௌவால் பாட்டிட்ட உதவி கேட்க சென்றார்கள். பாட்டி ட்விங்கிளை பார்த்து சிந்தனை செய்தாள். நீ வானத்திற்கு போக வேண்டுமா? அதற்கு முன் உனக்கு ஒரு சோதனை அப்படின்னு வௌவால் பாட்டி சொல்லிச்சான். என்ன சோதனை? ட்விங்கிள் ஆச்சரியப்பட்டது. நீ வானத்திலேயே ஒளிர முடியுமா? ஏன் இங்கே நீ ஒளிர முடியாதா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே ட்விங்கிள் கேட்டா, நான் எப்படி இங்கே ஒளிர முடியும் அப்படின்னு. உடனே மின்மினி பூச்சி சிரித்தது. உள்ள இருந்து நீ ஒளி தர வேண்டும், நீ வந்து உதவுவதன் மூலம் ஒளிர வேண்டும் அப்படி சொல்லிச்சான். அன்னைக்கு இரவு ஒரு குழந்தை முயல் வழி தெரியாமல் அழுது கொண்டிருந்தது. ட்விங்கிள் தன் ஒளியை காட்டி முயலை வந்து அம்மாவிடம் கொண்டு சேர்த்து உதவியது. பிறகு ஒரு சிறிய பறவை நடுநடுங்கி கொண்டிருந்தது. ட்விங்கிள் வந்து அதோட பக்கத்துல போயிருந்து ஒளி ஒளிர செய்தான். அந்த அந்த சூட்டில் இந்த பறவை மகிழ்ச்சியுடன் தூங்கியது. அவ்வளவு நேரம் ட்விங்கிளின் ஒளி அதிகமாக அதிகமாக பிரகாசித்தது. வௌவால் பாட்டி மகிழ்ச்சியுடன் பார்த்தாள். ட்விங்கிளே, நீ வானத்தில் தான் ஒளிர்வாய் என்று நினைத்தேன், ஆனால் இதோ பூமியில் பிரகாசிக்கிறாய். திடீரென்று வானத்திலிருந்து ஒரு பிரகாசம் ஒளிர்கீற்று இறங்கியது. அது ட்விங்கிளை மெதுவாக தூக்கி மீண்டும் வானத்திலே வந்து எடுத்து சென்றது. அந்த நாளிலிருந்து ட்விங்கிள் சிறிய நட்சத்திரமாக இல்லாமல் மிக பெரிய நட்சத்திரமாக மாறிச்சான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? நம்ம ஒரு உதவி செய்வதற்கு பெரியவங்களா இருக்கணும்னு இல்லை.
சின்ன சின்ன உதவிகள் செய்வதன் மூலம் நம்ம வந்து நமக்குள்ளே இருந்தே ஒளி தரலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையிலேருந்து கற்றுக்கொண்டோம். ஸோ குட்டீஸ், இன்னையிலேருந்து நீங்களும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை எல்லாருக்கும் செய்யுங்க. சரி குட்டீஸ், இனி நம்ம இன்னொரு கதையில் பார்க்கலாம்.